யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு மிக மிக ஒரு முக்கியமான ஜோதிடத்தில் ஒரு பதிவை பார்ப்போம். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது. இந்த பதிவு இளநிலையில் உள்ள ஜோதிட நண்பர்களுக்கு மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும் என்று இருக்கின்றேன். அதாவது இப்போ ஒரு கிளைண்ட் வந்து நம்மக்கிட்ட ஜோதிடம் பார்க்க வராரு அப்படின்னா அவர் எதற்காக வந்திருக்கார், அதாவது நம்மிடம் ஜோதிடம் பார்க்க வந்திருக்கார் இல்லையா, எந்த விஷயத்துக்காக இந்த ஜாதகர் நம்மிடம் ஜாதகம் பார்க்க வந்துள்ளார் என்பதை எப்படி நாம் வர்ற வாடிக்கையாளர் கேட்காததற்கு முன்பே எப்படி சொல்றது என்பதைத்தான் இந்த பதிவிலே நாம் பார்க்கின்ற போகிறோம். அதாவது பல ஜோதிட குருமார்கள், பல ஜோதிடர்கள் அவ்வவர்களுக்கு தகுந்தாற்போல் இந்த விஷயத்தை சொல்வார்கள். ஆனால் நம்ம இப்போ பார்க்க இருப்பது மிக மிக எளிமையா எப்படி அந்த வாடிக்கையாளருக்கு நடக்கின்ற திசாபுத்தியை வைத்து இந்த விஷயத்தை எப்படி சொல்வது, அவர்கள் கேட்காமலேயே இந்த விஷயத்தை எப்படி சொல்வது, இந்த மாதிரி நம்ம சொல்கின்ற போது வர்ற வாடிக்கையாளர்கள் ரொம்ப திருப்தி பெற்று போவார்கள் இல்லைங்களா? இது ரொம்ப அவசியமானது. இது வந்து பலவிதமான கணித முறைகளும் இருக்கிறது. நான் முன்பே சொன்னேன் இல்லையா, ஒவ்வொரு ஜாதகரும் ஒவ்வொரு ஜோதிடரும் அவர் அவர்களுடைய அனுபவத்தை வைத்து சொல்வார்கள். இது ரொம்ப ரொம்ப அவசியமானது, ரொம்பவும் முக்கியமானது. இது நிறைய பேர் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இப்போ நம்ம எளிமையாக இந்த உதாரண ஜாதகத்தின் மூலமாக நடக்கின்ற திசாபுத்தியை வைத்து இவர் எதற்காக வந்திருக்கிறார் என்பதை நாம் சொல்கின்ற போது அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட்டு பொருந்தி போகும், ரொம்ப திருப்தி அடைவார்கள் இல்லையா? இப்போ மேஷ லக்னம், இது உதாரண ஜாதகம். மேஷ லக்னம், மகர ராசியிலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். தற்போது குருமகா திசையிலே குருபுத்தி நடக்க இருக்கிறது. இந்த குரு புத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஏழாவது மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த குரு திசையிலே குரு புத்தி நடக்கும். குரு வந்து ஒன்பதாம் பாவத்திலே அமர்ந்திருக்கின்றார். இங்கே பாவக மாற்றம் எதுவும் வரவில்லை. அவருடைய வீட்டிலே, குருவோடைய வீட்டிலே, அதாவது தனுசு மேஷ லக்னத்துக்கு தனுசு ராசியிலே அவர் அமர்ந்து திசா புத்தியை நடத்த இருக்கின்றார், அதாவது நடக்க நடத்துறார் இல்லையா? திசா புத்தி, குரு திசை, குரு புத்தி ஒன்பதாம் இடத்திலிருந்து நடந்து கொண்டு இருக்கிறது. இப்ப இவருக்கு எந்த மாதிரி பலன் சொன்னா கரெக்டா பொருந்தி போகும், அதாவது இந்த ஜாதகர் எதற்காக வந்திருக்கின்றார் என்பதை இந்த குரு பகவான் சொல்ல போகிறார். ஒரு விஷயத்தை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்துக்கு உயிர் காரகத்துவம் வேறு, பொருள் காரகத்துவம் வேறு. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, இளநிலையில நம்ம படிச்சிருப்போம். எந்த ஒரு கிரகமா இருந்தாலும் உயிர் காரகமும் இருக்கும், பொருள் காரகமும் இருக்கும். மேலும் பாவகத்திலும் உயிர் காரகத்துவம் இருக்கிறது, பொருள் காரகத்துவமும் இருக்கிறது. இந்த காரகங்கள் எல்லாம் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டாம். அப்பனா தான் டக்குன்னு நம்ம பலன் சொல்வதற்கு தோதாக இருக்கும். இன்னும் ஒரு சில ஜோதிட முறையில் வந்து அகம் சார்ந்த காரகங்கள், புறம் சார்ந்த காரகங்கள் என்று சொல்வார்கள். இப்படி அந்தந்த ஜோதிட முறைக்கு தக்கவாறு அந்த வார்த்தைகளை பயன்படுத்துவார்கள் இல்லையா? இப்ப இந்த குரு வந்து ஒன்பதாம் இடத்துல இருந்து செயல்படுகின்ற பொழுது எந்த மாதிரி பலன் இவருக்கு சொல்லலாம்? அதாவது குரு என்பது மிக மிக ஒரு முக்கியமான கிரகம் இல்லையா? குரு வந்து பார்வையை பற்றி சொல்லுவாங்க, குரு இருக்கிற இடத்தை சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இந்த குரு ஒன்பதாம் இடத்திலே ஆட்சி, அதாவது ஆட்சி பெற்று அவருடைய ஸ்தானத்திலே இருந்து இந்த திசாபுத்தி நடக்கின்ற பொழுது பாக்கியம், அதிர்ஷ்டம், அணுகு கடவுளுடைய அனுகிரகம், முன்னோர்களுடைய ஆசீர்வாதம், தந்தையார் வர்க்கத்தைச் சேர்ந்தவர்களுடைய ஆதரவு இதெல்லாம் கிடைக்கும். இதெல்லாம் வந்து ஒன்பதாம் பாவ காரங்களும் குரு குருவுடைய காரங்களும். இதிலே வந்து குருவுடைய காரங்கள் முக்கியமான காரங்கள் பணம், தனம், பொருள் இப்படின்னு சொல்றோம் இல்லையா? விலையுயர்ந்த பொருட்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதெல்லாம் வந்து குருவுடைய காரங்கள், பணமும் குருவோட காரங்கள். அப்ப இப்ப சொன்ன காரங்கள்லாம் எல்லாம் வந்து இந்த பொருள், பணம் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா? காசு, பணம், பொருள், தனம் இதெல்லாம் வந்து பொருள் காரகத்தில் வரும். அதாவது இன்னும் நம்ம இன்னும் தெளிவாக சொல்லணும்னா அகம் சார்ந்த காரகத்தில் வரும். அப்ப இந்த குருவுடைய காரங்களை புறம் சார்ந்த காரகங்கள், அகம் சார்ந்த காரகங்கள் பிரிக்கின்ற போது மிக துல்லியமாக நம்ம பலன் சொல்லிவிடலாம். அதாவது இந்த குருவுடைய காரகங்கள் பொருள் சார்ந்த காரகங்கள், உயிர் சார்ந்த காரகங்கள் நம்ம பாரம்பரியத்தில் சொல்றோம் இல்லையா, அதே தான். இதை தனியாக பிரிச்சுக்கணும். இப்போ இங்க ஒன்பதாம் இடத்துல பொருள் சார்ந்த காரகங்கள் இருக்குமானா இருக்காது. அதாவது தனம், காசு, பணம், பொருள் இதெல்லாம் சொல்றோம் இல்லையா, ஒன்பதாம் இடத்துல இருக்காது. ஒன்பதாம் இடம் என்ன? இலவசம்.
இலவசம் இல்லையா? இலவசம் அப்படின்னா காசு பணம் எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம கட்டத்தில், ஜாதக கட்டத்தில் தேடணும். காசு, பணம், பொருள், வேலை இதெல்லாம் வந்து எங்கே இருக்குன்னு தேடணும். அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல காசு, பணம், பொருள், உடனடியாக பணமாக்கின்ற பொருள், அதாவது தனக்காரகன் குரு என்று சொல்லும் இல்லையா? அப்போ இதெல்லாம் ரெண்டாம் பாவக்காரகங்கள். அப்போ குருவுடைய காரகங்கள் வந்து ரெண்டாம் பாவ எல்லா பாவத்திலும் இருக்கு. அதாவது ஒரு கிரகத்தினுடைய காரகங்கள் பன்னெண்டு பாவத்திலும் இருக்கு. இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இதை பற்றி பேசணும்னா நீட்டாக போவோம் பதிவு இல்லையா? நம்ம சிம்பிளாக பார்க்குறோம். ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா அந்த கிரகத்துக்கு பொருள் சார்ந்த காரகங்கள் என்ன, உயிர் சார்ந்த காரகங்கள் என்ன, இப்படி நம்ம தனியாக பிரிச்சுக்கும் போது இப்போ வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது பொருள் சார்ந்த காரகங்களுக்கு சிறப்பை தராது. காசு, பணம், பொருள் இதெல்லாம் வந்து இந்த ஜாதகருக்கு சிறப்பை தராது. காசு, பணம், பொருள் என்பது ரெண்டாம் பாவத்தில் இருக்கு இல்லையா? ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, குரு ஒன்பதாம் இடத்துல இருக்கு சார், காசு பணம் அதிர்ஷ்டம் கொட்டு கொட்டுன்னு கொட்டு சார் அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. இதில் வந்து நம்ம பிரித்து பார்க்கணும். காசு எங்கே இருக்குது, பொருள் எங்கே இருக்குது, வேலை எங்கே இருக்குது. குருவோடைய வேலை புரோகிதம் பண்ணுறது, வாத்தியார்னு கூட சொல்லலாம். வாத்தியார் டீச்சர்லாம் சொல்கிறாங்க இல்லையா? அது மாதிரி பாடம் நடத்தக்கூடியவர் இதெல்லாம் சொல்லலாம் இல்லையா? அது மாதிரி ஒவ்வொரு பாவத்திலும் குருவுடைய காரங்கள் இருக்குது. நம்ம இது புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ முக்கியமாக நம்ம வந்து பொருளாதார ரீதியாக இங்கே ஒரு ஜாதகர் பிரச்சனைக்குரியதாக இருப்பார். அதாவது மேலும் ரெண்டாம் இடம் முக்கியமானது பொருளாதாரத்துக்கு, காசு பணம் பொருளுக்கு இல்லையா? ரெண்டாம் இடத்துக்கு எட்டாம் இடத்திலிருந்து குரு திசை புத்தி நடத்துகின்ற போது இங்கே பெரும் பிரச்சனைக்கு உரிய ஜாதகராக மாறிவிடுவார். காசு பணம் பொருள் இதனால அசிங்கம் அவமானங்களை பெறக்கூடியவராக இந்த ஜாதகர் தற்போது இருப்பார் என்று சொல்லுகின்ற போது அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தி போகும். இந்த மட்டுமல்ல, நீங்கள் எந்த ஜாதகத்தை எடுத்தாலும் நடக்கின்ற திசாபுத்தி எந்த கிரகம் நடக்கிறதோ அதனுடைய புறம் சார்ந்த காரகங்கள் அகம் சார்ந்த காரகங்கள் தனித்த பிரித்து பார்த்து இந்த மாதிரி நீங்கள் பலன் சொல்கின்ற போது ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்து போகும். வர்ற வாடிக்கையாளரும் நம்ம என்ன நினச்சிட்டு வந்தோமோ கரெக்டாக ஜோசியர் சொல்லிட்டார் ஐயா, இத்தனை தேதியிலேருந்து இத்தனை தேதி வரைக்கும் இந்த மாதிரி தான் இருக்கும், அதுக்கு மேலே தான் சரியாகும் என்ற கணக்கை தெல்ல தெளிவாக வர்ற வாடிக்கையாளர் சொல்லிட்டோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்தி போகும் இல்லைங்களா?
இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்தும் நம்ம ஆய்வு செய்கின்ற போது நமக்கும் அனுபவம் வரும் இல்லைங்களா? நமக்கும் நிறைய அனுபவம் வரும் இல்லையா? இப்போ கிரகம் திசையும் புத்தியும் ஒரே கிரகமாக இருக்கிறதுனால இது ஈஸியாக சொல்லிட்டீங்க சார். இப்போ கிரகம் திசை நடத்துகின்ற கிரகம் ஒரு இடத்துல இருக்கு, புத்தி நடத்துகின்ற கிரகம் வேற ஒரு இடத்துல இருக்கு சார், இது எப்படி சார் சொல்றது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறீங்க. எனக்கு புரியுது. இதுக்கு இந்த வீடியோவில் போட்டோம்னா இதே கிட்டத்தட்ட பத்து நிமிஷம் ஆகிப்போச்சு. அது போனோம்னா இன்னும் பத்து நிமிஷம் ஆகும். அடுத்த பதிவில் உங்களுக்கு இது இந்த கிரகம் திசா புத்தி, அதாவது இரண்டு கிரகங்கள், ஒரு கிரகம் திசை இன்னொரு கிரகம் புத்தி, வெவ்வேறு இட வெவ்வேறு பாவத்திலிருந்து இந்த திசா புத்தி நடக்கும்போது இது எப்படி சார் சொல்றது அப்படின்னு தெல்ல தெளிவாக சிறப்பாக அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலை கொஞ்சம் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படின்னா தான் ஒவ்வொருத்தருக்கும் விஷயம் தெரிய வரும், அவங்களும் தெளிவாக ஜோதிடத்தை சொல்ல முடியும் இல்லையா? நம்மளால் உதவி, நம்மளால் ஆன உதவி ஜோதிடத்தின் மூலமாக ஷேர் செஞ்சுக்கிறோம். அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.